ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வெள்ளிக்கு சூப்பராக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் காவி பொடி கலர் யூஸ் பண்ணி ரொம்பவே மங்களகரமாக போட்டிருக்கேன். ஸோ கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, நான் நேற்று வந்து கமெண்ட்ஸ்லாம் படிக்கல. ஸோ புதன்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் உமா எசக்கியா ஐடியிலேருந்து தான். வீரா சிஸ்டர், அம்மு சிஸ்டர் நீங்கள் என்னோட கமெண்ட் படிக்கல. ஆமாம் வீரா சிஸ்டர், பழையபடி ஏதோ மொபைலில் உங்கள் கமெண்ட் காட்ட மாட்டேங்குது, இது என்னன்னு நான் பார்க்குறேன். Sorry, very very sorry. கண்டிப்பாக இன்றைக்கி லாங் வீடியோவில் அந்த பேலன்ஸ் இருக்க கமெண்ட் படிக்கும்போது உங்கள் கமெண்ட்ஸ் படிச்சிடுறேன் Veera sister. Thank you so much. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமை அருமை சிஸ்டர், கலர்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம், ரொம்ப அழகாக இரண்டு கோலமும் உள்ளதுன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்ததா ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான். அம்மு சிஸ்டர் கோலம் போட்டு அசத்துறீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சாய் சுமதி சிஸ்டர். அடுத்து சித்ரா பிரியங்கா ராஜா ஐடியிலேருந்து சோ ஸ்வீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Priyanka sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததா சந்தோஷ் சந்தோஷ்ன்ற ஐடியிலேருந்து ஹாய் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. ஹாய் சந்தோஷ் ஐடி. அடுத்து கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்தது சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்து ரம்யா சிஸ்டர் தான். இன்னைக்கும் கோலம் போட முடியலை அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் பர்பிள் ஹார்ட்டும் செம்பருத்தி பூவும் கொடுத்து குட் நைட் அக்கா சொல்லியிருக்காங்க. அப்படியா ரம்யா சிஸ்டர், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வானம்லாம் வெக்காளிச்சிருச்சு, வெயில் அடிக்குது எங்கள் ஊர்லாம். உங்கள் ஊரில் இன்னும் மழை பெய்யுதா ரம்யா சிஸ்டர்? அடுத்து மணிமேகலை சிஸ்டர் தான். சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து தானு அப்படின்ற இல்லைன்னா, ஹாய்ங்க, எனக்கு கோலம் போட தெரியாதுங்க, உங்கள் கோலத்தை பார்த்து தான் பழகிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Thanu sister, மிக்க மிக்க நன்றி. உங்களுக்காக தான் ரொம்ப ஈஸியாக போடுற மாதிரியான கோலங்கள் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் ரொம்ப ஈஸியாக என் கோலத்தை பார்த்ததுமே போட்டுடலாம் அப்படின்ற நம்பிக்கை வரும். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நான் கோலம் சூஸ் பண்ணியே போடுவேன். மிக்க மிக்க நன்றி, உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம உமா இசக்கியாலேருந்து வீரா சிஸ்டர் தான். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, கோலம் ரெண்டும் அருமை அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. வீரா சிஸ்டர், இந்த பாட்டு கேட்டே ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் நான் பார்த்தது இந்த பாட்டு தான் கெஸ் பண்ணிட்டேன். அதனால ராகம் வல்லை, மிக்க மிக்க சாரி, மன்னிச்சுக்குங்க. Thank you so much Uma sister. இப்போ காட்டிடுச்சு, அன்னைக்கு தான் காட்டவே இல்லை. நான் அதை கண்டிப்பாக இன்னைக்கு மறுபடியும் நைட்டு வீடியோ போடும்போது கண்டிப்பாக படிச்சிடுறேன் வீரா சிஸ்டர் என்ன பாட்டு அப்படின்றத.
அடுத்ததாக ராஜேஷ் சைடிலேருந்து தான், இயற்கையை நேசி அன்பு பிறக்கும், கற்பனையை நேசி கவிதை பிறக்கும், கல்வியை நேசி வெற்றி கிடைக்கும், அம்முவின் கோலத்தை நேசி வாசல் அழகாகும், கோலங்கள் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so மச்ங்க ராஜேஷ் ஐடிக்கு. நான் நேற்றே வீடியோவில் உங்கள் பேர் என்னன்னு கேட்டிருந்தேன், அதை மட்டும் சொல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே உங்களோட பேரை மென்ஷன் பண்ணுங்கள் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது உங்களோட கவிதை கமெண்ட். வீரா சிஸ்டர் என்னென்னா பாட்டாலே அசத்துவாங்க. அடுத்து ராஜேஷ் ஐடியிலேருந்து நமக்கு கவிதையாக வருது. அப்புறம் எல்லா சிஸ்டருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த சப்போர்ட்டுக்கெல்லாம் மிக்க மிக்க நன்றி. கோலம் முடிஞ்சிருச்சு. ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுங்க. Thank you so much sisters.